பயனாளிகள் அந்த பயனாளிகளில் இப்போ பல்வேறு ப- நபர்களுக்கு பல்வேறு திட்டங்களையும் கருப்புசாமி வழங்கி வருகிறார். அதுக்கு எப்படி ப பயனளிக்கிறீங்க, எப்படி அருள்வாக்கு?
சாமி மூலமாக ஒருவன் இந்த விஷயத்துக்கு வந்திருக்கிறான் அப்படிங்கிறது தெரியப்படுது. அவங்களுக்கு அந்த விளக்கத்தை சொல்கிறோம், அது உண்மையாக இருக்குது. அதே மாதிரி சில பேர்களுக்கு இவ்வளோ நாட்களுக்குள்ள நடக்கும் அப்படிங்கிறது நம்ம சொல்லுதோம். சில பேர்களுக்கு நடக்கும் என்ற பொதுவான வாக்கை சொல்லுதோம். அதில் பல பேர்கள் காலதாமதமாகி நடக்காமல் வருத்தப்பட்டவங்களும் உண்டு, வெற்றியாகி சந்தோஷமாக வந்தவர்களும் உண்டு. வருத்தப்பட்டவங்களுக்காக மீண்டும் மீண்டும் நம்ம பிரார்த்தனைகளை செய்து அவங்கள வெற்றியடைய வைக்க வேண்டிய முறைகளை நம்ம ஆன்மீகத்தில் கையாளுறோம்.
நீங்கள் பக்தர்களுக்கு என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
பக்தர்கள் எப்பொழுதுமே வந்து மன அடக்கத்தோடு இருக்கணும், ஒழுக்கமான வழிகளை கடைபிடிக்கணும், எந்த விஷயத்திலும் அவசரப்படக்கூடாது. பக்திங்கிறது வந்து நீதியானது. பிறர் சொல்ல கேட்டு பக்தி வைக்கக்கூடாது, தன் உணர்வோட பக்தி வைக்கணும். அதில் நம்முடைய நிலைகளையும் மனதையும் நல்ல வழியோடு நடத்துறதுக்கு அவன் பக்குவப்படணும். அதை நான் பக்தர்களுக்கு சொல்லுவேன்.